வணக்கம். காலையில் நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஒரு ஆவணத்தை பதிவு செய்யறதுக்கு என்கிட்ட வந்தார். ஆனால் அந்த ஆவணத்தை பதிவு செய்ய முடியாது. ஆனால் அந்த நபர் வந்து விற்பனை செய்பவர்கிட்ட மூணு லட்சம் பணம் கொடுத்துருக்காரு. பதிவு செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சும் அந்த நபர் மூணு லட்சம் பணம் வாங்கியிருக்கிறார். என்ன ஆவணம் அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இருபது ரூபா பேப்பரில் பல வருஷங்களுக்கு முன்னால் ஒரு நபர்கிட்ட வந்து அவர் வந்து கிரயமாக வந்து எழுதி வாங்கியிருக்கிறாரு. அது செல்லுபடி ஆகுமானா செல்லுபடி ஆகாது. அந்த பேப்பரை வச்சு மூணு லட்சம் பணம் வாங்கியிருக்கிறார். நான் இதை வச்சு நான் ரிஜிஸ்டர் பண்ணி தரேன் அப்படின்னு. இந்த சொத்து வாங்குறவங்க பல பேரை நான் பார்த்துருக்கிறேன். முதல்ல காசை கொடுத்துருவாங்க, அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. ஒரு ரஃப் காப்பி வாங்குங்க, அதாவது ஜெராக்ஸ் காப்பி வாங்குங்க. ஒரு நல்ல பத்திரம் எழுத்தராக பார்த்து அவங்கள்ட்ட கொடுத்து இந்த ஆவணத்தை பதிவு பண்ண முடியுமா, இதில் வில்லங்கம் ஏதாவது இருக்குதா, இவருடைய டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் பார்த்துக்கணும். அது மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஓ கணக்கில் போயிட்டு இவங்க பேரில் பட்டா இருக்குதா அப்படின்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கணும். இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கணும். சரி, இப்போ இந்த ஒரு சொத்தை வாங்க போகிறோம். அந்த சொத்தை வாங்கிறதுக்கு உண்டான என்னென்ன ஆவணங்கள் முக்கியமாக தேவை அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இப்போ நானே இருக்கிறேன், என்னுடைய சொத்தை வந்து உங்களுக்கு நான் விற்பனை பண்ணுறேன் அப்படின்னா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, என் பேரில் வந்து சொத்து இருக்குதா, என் பேரில் அதுக்குண்டான ஆவணம் இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் கூட என்னுடைய மூதாதையர்கள் பேரில் ஆவணம் இருந்து அதுக்கு நான் வாரிசுதாரர்களா, அந்த வாரிசுதாரர்களில் நான் வர்றேனாங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது என் பேரில் பட்டா இருக்கான்னு பார்க்கணும். மூதாதையர் பேரில் ஒரு பத்திரம் இருக்குது, மூதாதையர் வந்து இறந்துட்டாங்க, அவருக்கு வாரிசுதாரர்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்கிறோம் அப்படின்னா அந்த ரெண்டு மூணு பேரில் பட்டா இருக்குதான்னு பார்க்கணும். இப்போ பாண்டிச்சேரி யூனியன் அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா யார் பேரில் வேணாலும் பட்டா இருக்கலாம், அவங்க பதிவு பண்ணலாம். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. பத்திரம் யார் பேரில் இருக்குதோ அவங்க பேரில் தான் பட்டா இருக்கணும். அப்படி ஒருவேளை பத்திரத்துக்கு உரிமையாளர் காலமாகிவிட்டால் அவருடைய வாரிசுதாரர்கள் யார் இருக்காங்களோ அவங்க பேரில் பட்டா இருக்கலாம். அப்படி ஒருவேளை நீங்கள் இறந்த பேரில் பட்டா இருந்தாலும் பரவாயில்லை, அதை வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலாம். அடுத்தது விவோ கணக்குலையும் போய் நீங்கள் செக் பண்ணிக்கணும். இந்த இவங்க இடம் இதுதானா, இவங்க பேரில் கரெக்டாக தான் இருக்குதா, இவங்களுக்கு சொந்தம் தானாங்கிறது ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் செக் பண்ணிக்கணும்.
டிஎன்ஆர்ஜிநெட் அப்படிங்கிற தமிழ்நாடு அரசு வெப்சைட்டில் போயிட்டு இந்த புல எண் வந்து கரெக்டாக தான் இருக்குதா, சப்டிவிஷன் ஆகிருக்குதா அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்தது விவசாய நிலமாக இருக்குது, என்ன பண்ணணும்? நான் இப்போ சொன்ன வழிமுறைகள் தான். இதனுடைய சேர்த்து ஏரிஸ்ட்டு மேனுவல் சிட்ட அடங்கலுங்கிறது விஓட்ட நீங்கள் வாங்கிக்கணும். எஃப்எம்பிஏ இதெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். வழிமுறையெல்லாம் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணிட்டு தான் ஒரு நபர்கிட்ட நீங்கள் இந்த இடத்த வாங்க முடியும். அதை தவிர்த்துட்டு என் பேரில் என் சொத்து இருக்குங்க, இந்த கற்பனையாக கதை பேசி காசை வாங்குற வேலை இதெல்லாம் வேண்டாம். அந்த காசை கொடுத்து ஏமாறுறீங்க. எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, ஒரு சில பேர் ஏமாறுறாங்க. ஸோ அதனால் நான் சொன்னேன். மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் பேரில் சொத்து வாங்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த சொத்துக்காரருடைய பெயரில் ஆவணம் இருக்கான்னு பாருங்கள், அவர் பேரில் பட்டா இருக்கான்னு பாருங்கள், எஃப்எம்பி கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், ஏரிஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், சிட்டாடங்கள் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எல்லாம் சரியாக இருக்குது, இந்த ஆவணத்தின்படி கரெக்டாக இருக்குதுன்னா மட்டும் நீங்கள் அடுத்த ப்ராசஸ் பண்ணுங்க. இதை தவிர்த்துட்டு அவங்க சொன்னாங்க நான் செஞ்சு தாரேன், இவங்க சொன்னாங்க நான் செஞ்சு தாரேங்கிற கதையே வேண்டாம். உதாரணத்துக்கு போன மாதம் ஒரு நபர் அப்படிதான், அவர் என்னுடைய கஸ்டமர், நோட்டரி பப்ளிக் பண்ணின பத்திரத்தை எடுத்துட்டு வராரு. சார் இந்த பத்திரத்தை எனக்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி தரணும். நான் சொன்னேன் பண்ணலாம், ரெஜிஸ்டர் பண்ணி தரலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அவருக்கு ஒரே ஷாக்கு, எப்படி சார் எல்லாருமே முடியாதுங்கிறாங்க, நீங்கள் எப்படி மட்டும் முடியும்னு சொல்கிறீங்க? ஆமாம், நோட்டரி பப்ளிக்கு நான் நோட்டரி பப்ளிக் வக்கீல்கிட்ட நான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுப்பேன், இதில் என்ன கஷ்டம் அப்படின்னு. சார் சார் அப்படி இல்லைங்க, எனக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து முறைப்படியாக ரெஜிஸ்டர் பண்ணி தரணும் அப்படின்னு. அது எப்படி சாத்தியம்? அதெல்லாம் சாத்தியமே இல்லை. நீங்கள் கோர்ட்டு மூலியமாக நீங்கள் ஆணை வாங்கிட்டு வரணும், இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆணை வாங்கிட்டு வந்தால் அதை வச்சு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. நான் நோட்டரி பப்ளிக் பண்ணின ஆவணத்தை வச்சுக்கிட்டு எனக்கு இந்த இடத்த நான் என் பேரை எழுதி கொடுங்க, இல்லை அப்போ யாரோ ஒரு காலத்தில் இருபது ரூபா பத்திரத்துலேயும் ஐம்பது ரூபா பத்திரத்துலையும் எழுதின பேப்பரை வச்சுக்கிட்டு எனக்கு என் பேரில் பத்திரம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறது முறையல்ல. ஸோ இது போல் தெரியாமலேயே அவங்களுக்கு தெரிய மாட்டுது, இதை ரெஜிஸ்டர் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அவங்க ஏன் தவறு பண்ண போகிறாங்க.
ஸோ இப்போ சொன்ன விஷயங்களை வந்து நீங்கள் முக்கியமாக ஃபாலோ பண்ணிக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு சொத்து வாங்கும்போது நீங்கள் கவனிக்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயங்கள். மேலும் என்னுடைய இன்னொரு யூடியூப் சேனலான AnmigaPayanangal, இது வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீகம் சார்ந்து வீடியோக்கள் வரும். அந்த யூடியூப் சேனலின் லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.